ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 48. வசந்திக்கு என் அம்மா செய்த கொடுமைக்கான தண்டனையை பிள்ளைகளான நாங்கள் தான் அனுபவிக்கணும். இதில் அந்த நந்தினியும் இந்த வீட்டு மருமகளாக வந்தா அவ செய்த பாவமும் இந்த குடும்பத்துக்குத்தான் வரும். எங்களை பெற்றவர் என்பதால் அவருடைய பாவச் சுமையை நான் தான் சுமக்கணும். இதில் அவள் வேண்டவே வேண்டாம். போன முறை இரு பெண்களிடமும் ஏமாந்த மாதிரி இந்த முறை ஆகிவிடக்கூடாது என்று மிக கவனமாக முகிலன் திட்டம் போட்டு காய் நகர்த்தினான். அதன் முதல் படி அந்த நந்தினி என் சொல் பேச்சு தான் கேட்கணும். தேவையில்லாமல் யார்கிட்டேயும் அவள் வம்பு செய்யக்கூடாது. வீட்டு வேலையாட்களிடம் கண்டிப்பு காட்டலாம், ஆனால் அவங்களை அவமானப்படுத்தக்கூடாது. வீட்டு வேலை செய்யணும் என்று ஏகப்பட்ட கண்டிஷன்கள் போட்டான். இதை கேட்ட நந்தினி, அவன் என்னை பொண்டாட்டியா நினைக்கலை அத்தை, அவனோட அடிமையா மாத்த பார்க்கிறான். நான் யாருன்னு அவனுக்கு அப்புறம் காட்டிக்கொள்கிறேன். இப்ப அவன் போடும் கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துக்குங்க என்றாள். கோமலவல்லிக்கும் அதே எண்ணம்தான். எனவே மகன் போட்ட கண்டிஷன்களுக்கு ஒத்துக்கொண்டார். எனக்கும் மலரவனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம்தான் வித்தியாசம். எனவே அவனுக்கும் பொண்ணு பாருங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் திருமணம் பண்ணிவிடலாம் என்று முகிலன் சொல்ல, அது வேண்டாமே, உன் திருமணம் முடிந்ததும் 6 மாதத்துல தம்பிக்கும் செய்யலாம் என்றான். அது சரியா வராதுமா, நிலவனுக்கு வந்து போக தோதுப்படாது. 2 மாசத்துக்கு ஒரு முறை அவன் இங்கே வர முடியாது. தம்பி இல்லாம எப்படி நம்ம வீட்டு கல்யாணம் நடக்கும்? அதனால் நிலவன் வந்து போக தோதா, அவனுக்கு லீவு கிடைக்கும் சமயம் 2 பேருக்கும் ஒரே நாளில் திருமணம் செய்யலாம் என்றான். இதற்கு மேல் இவன்கிட்ட பேச முடியாது என்று கோமலவல்லி பெண் தேடினார். அப்போதுதான் நந்தினி அவர்களின் பங்காளி வீட்டு பெண் மாலதியை பற்றி சொல்லி, நம்ம கைப்பாவையா இருப்பா அத்தை, நமக்கு அடிமை மாதிரி சொல்றதை செய்ய ஒரு ஆள் வேண்டும், அவள்தான் இதற்கு சரியான ஆள், பெண்ணும் நன்றாக இருப்பாள் என்றதும் இவருக்கும் சரி என்று பட்டது. உடனே கலந்து பேச மாலதி வீட்டார் சந்தோஷமாக ஒத்துக்கொண்டார்கள். பெரிய இடம், மாப்பிள்ளை படித்து தொழில் செய்கிறான், ஆள் பார்க்க நன்றாக இருக்கிறான், பிறகு என்ன என்று ஒத்துக்கொள்ள பெண் பார்க்க சென்றார்கள். பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடித்து விட எளிமையாக நிச்சயம் வைக்கலாம் என்றதற்கு முதலில் நந்தினி ஒத்துக்கொள்ளவில்லை. எனக்கு நிச்சயதார்த்தம் வைக்காமல் அவர்களுக்கு வைக்கக்கூடாது என்று கட்டளை போட்டாள். பல்லை கடித்த முகிலன், இருடி சூர்பனகை, உன் மூக்கை அறுக்கிறேன் என்று நினைத்து கொண்டு பெண் வீட்டுக்காரர்கள் வெளியே வெளியே இவர்தான் மாப்பிள்ளை என்று சொல்ல ஒரு உறுதி வேணுமே, அதற்குத்தான் கேட்குறாங்க. சும்மா அவங்க சொந்தத்துக்கு மட்டும் சொல்லி வீட்டில் செய்து கொள்ளட்டும் என்றான் முகிலன். இது சரியாக தோன்ற கோமளவல்லி நந்தினியை சமாளித்து மாலதி வீட்டில் அவளுடைய அங்காளி பங்காளிகளுக்கு மட்டும் சொல்லி நிச்சயம் செய்து அடுத்த மாதம் திருமண தேதி குறித்தார்கள். முகிலன் முழு ஈடுபாட்டோடு திருமண வேலைகளை செய்தான். அதற்கு காரணம் அவனை பொறுத்தவரை அது அவன் தம்பியின் திருமணம், அவன் செய்து வைக்கும் திருமணம். எனவே ஏக தடபுடலாக மிகப்பெரிய மண்டபம் பிடித்து அனைத்தும் பக்காவாக செய்தான். திருமண நாளும் நெருங்கியது. பட்டுவேட்டி சட்டையில் கம்பீரமாக நின்று வந்தவர்களை வரவேற்று உபசரித்து கொண்டு இருந்தான். 2 மணமேடைகள் போடப்பட்டு இருந்தது. இரு மணப்பெண்களும் அவரவர் அறையில் தயாரானார்கள். திருமணம் பேசிய புதிதில் கோமளவல்லி மகனை சந்தேக கண் கொண்டுதான் பார்த்து கொண்டு இருந்தார். ஆனால் பெண்ணிற்கு புடவை எடுக்க சென்றபோது நந்தினி கூரை புடவை 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் வேண்டும் என்று அடம்பிடிக்க, நந்தினி உனக்கு மட்டும் என்றால் 4 லட்சத்துக்கு கூட நான் எடுக்க சொல்லுவேன். ஆனால் இப்ப அந்த மாலதிக்கும் எடுக்கணும். உனக்கு 2 லட்சம் என்றால் அவளுக்கும் 2 லட்சம். இது தேவையா? அதுதான் பார்க்கிறேன் என்று கோமளவல்லி நந்தினியிடம் கெஞ்சி கொண்டு இருந்தார். அதை கவனித்த முகிலன் என்ன என்று நந்தினியிடம் கேட்க, அவள் செல்லமாக சினுங்கிக் கொண்டு எனக்கு 2 லட்சத்துக்கு மேல் உள்ள புடவைதான் வேணும் என்று இவனிடம் கொஞ்சம், இவனோ நடக்காத கல்யாணத்துக்கு உனக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு புடவை கேட்குதா என்று நக்கலாக நினைத்தான். பார்வையால் கூட அதை வெளியே காட்டிக்கலை. அதனால என்ன, அவளுக்கு பிடித்ததை எடுத்துக்கட்டும் என்றவன் மலரவனிடம் திரும்பி மாலதிக்கு பிடித்ததை எடுத்துக்கொள்ளச் சொல் என்றான். மாலதி 95,000 ரூபாய்க்கும் நந்தினி 2.5 லட்சத்துக்கும் எடுத்தார்கள். கூட விலையில் எடுத்துக்க என்று மாலதியிடம் மலரவன் சொன்னபோதும் அவங்க குடும்பத்தார் ஒரே புடவையில் எதற்காக அவ்வளவு பணத்தை முடக்கணும் என்று சொல்லிவிட்டார்கள். அவர்களும் ஓரளவு நல்ல வசதியானவர்கள்தான். பட்டுவேட்டி சட்டையில் கம்பீரமாக நின்று வந்தவர்களை வரவேற்றுக் கொண்டிருந்தான். மணமேடையில் இரு மணமகள்களும் வந்து அமர்ந்து விட்டார்கள். சற்று நேரத்தில் ஐயர் மாப்பிள்ளைகளை கூப்பிடுங்க என்றார். மலரவன் வந்து மாலதி அருகே அமர்ந்தான். என்னப்பா பெரிய மாப்பிள்ளை முகிலனை காணோம்? பாவம், அவர்தானே ஒற்றை ஆளாக எல்லாம் செய்கிறார். இங்கே தானே நின்றார், அறைக்கு போய்விட்டார் போல. ஏப்பா யாராவது போய் மாப்பிள்ளையை கூட்டிக் கொண்டு வாங்க என்று ஐயர் சொல்ல நந்தனும் நிலவனும் அறைக்குள் சென்று பார்க்க அங்கே முகிலன் இல்லை. இங்கே இல்லையே, சமையல் கூடத்தில் நிற்கிறாரா? உன் அண்ணனுக்கு அவர்தான் மாப்பிள்ளை என்று மறந்து போயிருச்சு போல என்ற நந்தன் அறையை விட்டு முகிலனை தேடி வெளியே சென்றான். சற்று நேரத்தில் மணமேடைக்கு வந்த நிலவன், அம்மா அண்ணனை காணோம், அந்த அறையில் இந்த லெட்டர் தான் இருந்தது. என்னது லெட்டரா என்று அனைவரும் அதிர்ந்து கேட்க, ஆமா என்றான் நிலவன்.
கோபத்தில் லெட்டரை படிடா என்று கோமலவல்லி கத்த நிலவன் லெட்டரை படித்தான். அம்மா, நீங்க ரெண்டு பேரும் செய்த தவறை சபையில் ஒத்துக்கொண்டால்தான் இந்த கல்யாணம் நடக்கும், இல்லையென்றால் உங்க இஷ்டம் என்று இருந்தது. நல்ல வேளை இந்த மேடையில் இரு குடும்பத்து ஆட்கள் மட்டுமே இருந்ததால் வெளியாட்களுக்கு இது தெரியலை. அவர்கள் கீழே இருந்தார்கள். ஆனால் முகிலனை காணோம் என்ற தகவல் கசிந்துவிட்டது. அனைவரும் கூடி கூடி பேசினார்கள். நந்தினி மணவரையை விட்டு எழுந்து கொள்ளப் போக அவள் தாத்தாவும் அப்பாவும் அதட்டினார்கள். நந்தினி, உன் இஷ்டத்திற்கும் உன் அத்தை இஷ்டத்திற்கும் நாங்கள் தலையாட்டினதால் தான் இப்ப இந்த சபையில் தலை குனிந்து இருக்கிறோம். உன் கழுத்தில் தாலி ஏறாமல் நீ இந்த மணமேடையை விட்டு எழுந்திருக்க கூடாது. நாங்கள் சொன்னதை மீறி நீ எழுந்தால் அப்புறம் இதே மேடையில் நான் கழுத்தை அறுத்து கொண்டு சாக வேண்டியதுதான் என்றார் அவள் அப்பா. இந்த கோபத்தை ஆண்கள் இருவரிடமும் பெண்கள் எதிர்பார்க்கவில்லை. கோமலவள்ளி நேராக போய் மலரவனை பிடித்து எழுந்து வா என்றார். ஏமா என்று அவன் கேட்க, நந்தினி கழுத்துல தாலி கட்டவா என்றார். அதை கேட்ட மாலதியும் அவள் உறவுகளும் அதிர்ந்து நின்றார்கள். என்னங்க சொல்றீங்க என்று கேட்க, முகிலனை காணோம், நீ வந்து நந்தினி கழுத்தில் தாலி கட்டு என்றார். என்னங்க இது அநியாயமா இருக்கு, அப்ப எங்க பொண்ணுக்கு என்ன வழி என்று கேட்க, இப்ப அதை பத்தி பேச முடியாது, நேரமும் இல்லை. என்னது நேரம் இல்லையா? என்னம்மா இது இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறீங்க என்ற ஆண்கள் கோமலவள்ளியின் அப்பா அண்ணனை தேடி வந்து, இந்த அம்மா பேசுறது நல்லா இல்லைங்க, உங்க பெண்ணை கட்ட அந்த மாப்பிள்ளைக்கு இஷ்டம் இல்லை என்று போய்விட்டார். அதுக்காக மணவரையில் அமர்ந்திருக்கும் என் மகளை விட்டுட்டு எங்க மாப்பிள்ளையை வந்து தாலி கட்டுன்னு இந்த அம்மா சொல்றாங்க, அது எந்த விதத்தில் நியாயம் என்று பங்காளி வீட்டார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு இரண்டு ஆண்களையும் நந்தனையும் கிடுக்கி பிடி போட்டு மடக்க அவர்கள் வேறு வழி இல்லாமல், அதெல்லாம் வேண்டாம் கோமலம், அந்த கல்யாணம் நிற்க வேண்டாம், குறித்த முகூர்த்தத்தில் நடக்கட்டும் என்றார்கள். பிறகு உடனே நந்தனும் அவன் தாத்தா அப்பா இருவரும் குமாரின் அம்மா அப்பாவை கூப்பிட்டு வைத்து அறையினுள் பேசினார்கள். இங்கே கோமலம் மகன் மலரவனிடம் மிரட்டி கொண்டு இருந்தார். டே, நீ மட்டும் நந்தினி கழுத்தில் தாலி கட்டாமல் நந்தினி கழுத்தில் தாலி கட்டலைனா உனக்கு சொத்துல எதுவுமே இல்லை என்று விரட்டி விடுவேன் என்று சொல்ல அவன் அசராமல் நின்றான். என்னடா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு தெனாவட்டா நிற்கிறியா? எனக்கு நந்தினி மருமகளா வரணும். முகிலன் நம்பினவளை கழுத்து அறுத்துட்டான், நீயாவது வந்து அவள் கழுத்தில் தாலி கட்டுடா என்று எவ்வளவோ சொல்லி மிரட்டினார். அவன் அசையக்கூட இல்லை. இதெல்லாம் மணமேடையில் அருகில் அமர்ந்து இருந்த மாலதிக்கு எல்லாம் கேட்டது. அவள் மனம் பக்பக்கென்று அடித்து கொண்டு இருந்தது. அவள் கண்கள் கலங்கி கண்ணீர் வடிந்தது. மலரவன் அதை பார்த்தாலும் அருகே அம்மா இருந்ததால் எதுவும் செய்ய முடியாமல் அமைதியாக இருந்தான். மேலும் கோமலவள்ளி ஏதோ சொல்ல, அம்மா பெரியவங்களுக்காக நான் பார்க்கிறேன். இல்லை என்றால் இப்பவே இந்த நிமிடமே நான் தாலி கட்டி இருப்பேன். சொல்லப்போனால் இன்று எனக்கு மட்டும்தான் திருமணம். இது எனக்கு முன்பே தெரியும் என்றான். கோமலவள்ளி மட்டும் இல்லை, மாலதியும் அவனை அதிர்ச்சியுடன் தான் பார்த்தாள். என்னடா சொல்ற? ஆமா, இந்த திருமண ஏற்பாடே எனக்குத்தான். அதனால்தான் அண்ணன் மாமா வீட்டாரை ஒரு பைசா கூட செலவு பண்ண விடலை என்றான். அப்போதுதான் முகிலன் தாய்மாமனிடம் சொன்னது ஞாபகம் வந்தது. மாமா, எங்க குடும்பத்தில் 2 ஆண் பிள்ளைகளுக்கு திருமணம், அதுவும் ஒரே மேடையில் ஒரே செலவுதான். அதனால்தான் நீங்களும் சரி அந்த பெண் வீட்டாரும் சரி எந்த செலவும் செய்ய வேண்டாம். மொத்த செலவும் என்னுடையது. என் தம்பிக்கு இது கூட நான் செய்ய மாட்டேனா என்றவன், இப்ப தானே அதன் உள்ளர்த்தம் புரியுது. அப்போது கோமலம் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கலை. நந்தினிக்கு ஆசைப்பட்ட சேலையை எடுக்க விட்டதற்கும் இதுதான் காரணமா? நந்தினி, நீயும் நானும் நல்லா ஏமாந்துட்டோம். ஏன் இப்படி பண்ணினான்? ஒருவேளை வசந்திக்கு திருமணம் பண்ணி வைத்தது நாங்க தான் என்று கண்டுபிடித்து விட்டானோ? இல்லையே, அப்படி அவனுக்கு மட்டும் உண்மை தெரிந்திருந்தால் இந்நேரம் வீடு ரெண்டா போயிருக்குமே. முகிலன் அடாவடி பேர்வழி மட்டும் இல்லை, மகா முரடன். அவனுக்கு சரி என்று பட்டால் மட்டும்தான் எதையும் செய்வான். உண்மை தெரியாது என்றால் பிறகு ஏன் இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டான்? நந்தினியையும் என்னையும் பழிவாங்கவா என்றபோதுதான் மின்னலாக மூளையில் வெட்டியது அவன் லெட்டரில் இருந்த அந்த வார்த்தைகள். செய்த தவறை ஊரறிய சொல்லி மன்னிப்பு கேளுங்க என்பதுதான். அது எப்படி முடியும் என்று நினைத்தார்.